ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நேஷ்னல் ஹைவே, திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடிக்கு போகக்கூடிய மாநில தேசிய நெடுஞ்சாலையில் தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்குறோம். பாருங்கள், எப் இந்த தேசிய நெடுஞ்சாலை எப்பொழுதும் அதிக போக்குவரத்து இருக்கும். காரணம்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட், ஹார்பர் எல்லாம் உள்ள இடம்தான் உங்களுக்கு தூத்துக்குடி. ஸோ தூத்துக்குடியில் நான் நான் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வல்லநாடு. நேர் ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குது பார்க்குங்க. அந்த வீடு ரோட்டில் இருந்து ரெண்டாவது மனையாக இருக்கிறது. ரோட்டிலேருந்து நான் இப்போ அந்த பக்கம் போய் உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன். ரோட்டிலிருந்து ரெண்டாவது மனையாக இருக்கிறது. அந்த மனையோட நேர் ஆப்போசிட்டில் உள்ள வீட்டு மனை தான் சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. ஒன்பது ஏக்கர் அறுபத்தி ரெண்டு சாரி ஒன்பது சென்ட் அறுபத்தொம் அறுபத்தி ரெண்டு லிங்க்ஸ், அதாவது ஒரு ஒன்பதரை சென்ட் இருக்குதுங்க. ஒன்பதரை சென்ட் அந்த வீட்டோட நேர் ஆப்போசிட். வீட்டுக்கு முன்னால் இந்த பக்கம் வந்து ஒரு ஒரு பிளாட் இருக்குது. இது இது வந்து ரெண்டாவது பிளாட்டு. அடுத்தது பாருங்கள், ஒரு ஸ்ட்ரீட்டு போகுது அந்த வீட்டுக்கு. அந்த வீட்டோட நேர் ஆப்போசிட்டில் அடுத்து பாருங்கள், அந்த பாதை போகிறது உங்களுக்கு தெரியும். ஒன்பதரை சென்ட் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். என்ஹெச்லேருந்து ரெண்டாவது வீட்டு மனை. திருநெல்வேலி ஃபோர் வேலேருந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, அதாவது திருநெல்வேலி ஃபோர் வேன்னு சொல்லும்போது உங்களுக்கு நாகர்கோவில் மதுரை, அதில் திருநெல்வேலி டச் இருக்குது பாருங்கள். அந்த திருநெல்வேலி டச் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடுது. கார்னர் பிளாட் ஆகும். திருநெல்வேலியிலேருந்து பத்தாவது கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்குது. பாருங்கள், பிளாட்டை பாருங்கள், ரைட்டில் பாருங்கள். ஃபஸ்ட்டில் ஒரு பிளாட் இருக்கும். அதுக்கு அடுத்தது இது ரெண்டாவது மனை. ஆப்போசிட் பக்கத்தில் எல்லாம் வீடு. இது ஊரோடி சேர்ந்து இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு கையெழுத்து தான், ஒரு பிளாட்டு ஒரு கையெழுத்து தான். ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் வரும் இது. ஸ்ரீவைகுண்டம் தாலுகா. பிளாட்டு ஃப்ரண்டேஜ் வந்து இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய ஃப்ரண்டேஜ் வந்து நாற்பது அடின்னு சொன்னாங்க. ம அடுத்த சைடு மறு சைடும் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஏன்னா இது கார்னர் பிளாட் பார்த்தீங்களா, மறு சைடும் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து இருக்குது. ஒன்பதரை சென்ட்டுங்க. ஒரு சென்டோட விலை மூணரை லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை மூன்றரை லட்சம் ரூபா. கார்னர் பிளாட்டு, பெஸ்ட்டு பிளாட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, வீடு கட்டி குடியிருப்பதற்கும் ஏற்ற ஒரு இடம். வல்லநாடு ஊரோடி சேர்ந்து தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பார்க்கிங்க, உள்ளே நம்ம வந்து இன்னும் தெருவுக்குள்ளே போனால் நிறைய வீடுகள் இருக்குது. ஆனால் நான் எதிரே எதிர்ப்பே நின்று நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம பிளாட்டுக்கு அடுத்தது தெருவு, அதுக்கு அடுத்ததும் ஒரு வீடு இருக்குது. பார்த்தீங்களா? பிளாட்டுக்கு அடுத்தது தெருவு, அதுக்கு அடுத்தது ஒரு வீடு இருக்குது. இன்னும் உள்ளே போனால் வீடுகள் இருக்குது. நமக்கு எதிரே நேர் எதிரே அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்த வீடு. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.